முடியுமா இந்த தலைமுறை? இதை தான் பெரியார் சொன்னார். நீ எல்லாத்தையும் கொண்டு வா, நம்ம ஏற்றுப்போம், என்ன இருக்கும் உன் மொழியில அப்படின்னு தான் சொன்னார். அதை எதையுமே பேசுறது கிடையாது. வெறுமனே வந்து வீட்டில் போய் மனைவிட்ட போய் ஆங்கிலம் பேச சொன்னார், வேலைக்கார்ட்ட போய் ஆங்கிலம் பேச சொன்னார்னா, நான் சொன்ன சம்பவம் மேலே சொன்னால ஒரு சம்பவம், அந்த சம்பவம் அரபு நாட்டில் பெரும்பான்மையான வீட்டில் தான் நடக்குது. பெரும்பான்மையான ஃபேமிலியில் வந்து அதுதான் நடக்குது பார்த்துங்க. அதாவது ஆங்கிலத்தில் பேச வைக்க முயற்சி பண்ணுறாங்க பிள்ளைகளை, ஓகேங்களா? இப்போ மணியரசன் பேசுகிறாருல, இதை இந்தியாவிலே ஏற்றுக்கல பார்த்துங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இதை யாரும் ஏற்றுக்கல. மணியரசன் பேசுகிறாரு அந்த கருத்தை ஏற்றுக்கல, பெரியார் சொன்ன கருத்தை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் பெரியார் சொல்லிட்டாருங்கனால ஏற்றுக்கல, அவங்களும் உணர்வு ரீதியாக அதை உள்வாங்குறாங்க. ஆமாம் அது உண்மைதானேன்னு அதனால ஏற்றுக்கிறாங்க. பெரியாருக்காக ஏற்றுக்கிறாங்கன்னு நான் சொல்லல, அவங்களுக்குலேயும் அதில் உள்ள நியாயம் புரியுது, அதனால அதை எடுத்துக்கிட்டாங்க, ஓகேங்களா? இவளை ஏன் தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்கல்ல, அவங்களே பெரியார் சொன்னா தான் ஏற்றுக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து அதாவது நாம் தமிழ் ஆதரிப்பான் ஒரு குட்டி பையன், இடையில கூட முக்தார்ட்ட போய் பேட்டி கொடுத்து ஒரு பிரச்சனை ஆனிச்சுல, அந்த பையன் வந்து என்ன சொல்றான்னா, நீ ஏன்டா ஆங்கில வழியில படிக்கிறேன்னா எனக்கு ஆங்கிலம் தேவைப்படுது நான் படிக்கிறேங்கிறார். இதை தான் பெரியார்னு சொன்னார். ஆனால் மணியரசன் என்ன சொல்றாருன்னா பெரியார் சொன்னது தவறுங்கிறார். தமிழ் தேசியம் பேசுறவங்க.